Lucid Dreaming என்பது நீங்கள் கனவில் இருக்கும்போது அதை பற்றி பூரணமாக அறிவது மற்றும் அந்த கனவின் நிகழ்வுகளை கட்டுப்படுத்தும் நிலையை தெரிந்து கொள்வது. சாதாரணமாக நம் எல்லா கனவுகளிலும் நாம் அதில் இருக்கிறோம் என்பதை உணர்வதில்லை. ஆனால் லூசிட் ட்ரீமிங்கில் நீங்கள் கனவில் இருப்பதை அறிந்து அதற்குள் உங்கள் விருப்பப்படி நிகழ்வுகளை மாற்ற முடியும். லூசிட் ட்ரீம்ஸ் எப்போது நடக்கின்றன? லூசிட் ட்ரீம் என்பது நீங்கள் கனவில் இருக்கும்போது அந்த கனவின் நிகழ்வுகளை அறிந்து அதை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு திறன். இந்த நிலை தூக்கத்தின் சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே ஏற்படுகிறது. இது REM rapid eye movement sleep என்ற தூக்க நிலைமைக்கு மாறும்போது ஏற்படுகிறது. இந்த நிலையில் நாம் தூங்கும்போது மூளை மிகவும் அதிகமாக செயல்படுகிறது. அதாவது இந்த நேரத்தில் கனவுகள் மிகவும் சரியாக உருவாகுகின்றன. லூசிட் ட்ரீமிங்கின் முக்கிய அம்சங்கள்: விழிப்புணர்வு. இந்த நிலையில் நீங்கள் கனவில் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து அதற்குள் உங்கள் சிந்தனை மற்றும் செயலை பொறுப்பாக மாற்ற முடியும். சுய சிந்தனை. சிலருக்கு இந்த நிலை பயங்களை வெல்ல, விழிப்புணர்வு மேலாண்மை மற்றும் புதுமையான திறன்களை முயற்சி செய்ய உதவுகிறது. சாகச அனுபவம். லூசிட் ட்ரீமிங்கில் நீங்கள் பறக்கலாம், பாதுகாப்பாக இல்லாத இடங்களில் பயணம் செய்யலாம் அல்லது உங்கள் விருப்பப்படி பலவிதமான அனுபவங்களை உணர முடியும்.